முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு தேனும் தினை மாவும் ரெடியா? சஷ்டி விரதம் 5ஆம் நாள் அன்று வேண்டுதலை தரும் சஷ்டி கந்த சஷ்டி வேல் விசேஷம். கந்தசஷ்டி விரதத்தின் 5வது நாளான அன்றைய தினம் முருகனை எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? 5ஆம் நாள் விரதத்தின் விசேஷ சிறப்புகள் என்னென்ன, இந்த பூஜையை செய்வதன் மூலம் என்னென்ன பலன்களை பெற முடியும் பார்க்கலாம். கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த தண்ணீரில் தினமும் 2 நேரம் குளித்து பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். குளிர்ந்த தண்ணியில் முடியாதவர்கள் வெந்நீரில் குளிக்கலாம், உடல்நிலை பொறுத்து. சஷ்டியில் 7 நாட்களும் அருகிலுள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் அவசியம். உபவாசம் 7 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் அன்று மட்டும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இரவு தரையில் கம்பளம் விரித்துத்தான் தூங்க வேண்டும். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம் அல்லது ஓம் சரவண பவ மந்திரத்தையும் முருகா முருகா என்ற திருநாமத்தையும் நாள்தோறும் உச்சரித்தபடியே இருக்க வேண்டும். ஆனால் சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. யாரையும் திட்டவோ கோபமாக பேசவோ கூடாது. அந்த வகையில் கந்த சஷ்டி விரதம் 5ஆம் நாளான ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வருகின்றனர். தீப வழிபாடு விரதத்தில் ஈடுபடுவோர் ஷட்கோண கோலத்தின் மத்தியில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதி அதை சுற்றிலும் உள்ள 6 நட்சத்திரங்களில் சரவண பவ என்று எழுதி முதல் நாளில் ச என்ற எழுத்தின் மீதும், இரண்டாவது நாளில் ரா என்ற எழுத்தின் மீதும் தீபம் ஏற்றிய நிலையில், மூன்றாவது நாளில் வா என்ற எழுத்தையும், நான்காவது நாளில் சரவண பவ எழுத்துகளில் நா என்ற எழுத்தின் மீது தீபம் ஏற்றி வழிபட்டு வருகிறார்கள். அதாவது இந்த கந்தசஷ்டி விழாவின் 5ஆம் நாளில், அதாவது 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தியை பெறுவதே இந்த 5ஆம் நாள் சிறப்பாகும். வாழைப்பழம் 5ஆம் நாளில் ஷட்கோலத்தில் பா என்ற எழுத்தில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும்.
காலை மாலை இரு வேளையும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ அவைகளை நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். பழங்களே வாங்க முடியாமல் போனாலும் 2 வாழைப்பழங்களை வைத்து வழிபடலாம். வேலுக்குரிய தினம், எனவே வேல் வழிபாடு செய்வது அவசியம். பூஜையின் பொழுது வேல் இருந்தால் தண்ணீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் செய்யலாம். அல்லது முருகனின் படத்தில் இருக்கும் வேலுக்கு சந்தனம், குங்குமம் வைக்கலாம். வேல் விருத்தம் வழிபாடுகள் தேன், தினைமாவு, பழங்கள் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். பிறகு முருகன் கோவிலுக்கு கொண்டு சென்று பிரசாதமாக வழங்கலாம். இந்த வேல் வழிபாடு செய்யும் போது பகைமையை வெல்ல முடியும். உங்களுக்கான தடைகளையும் உடைத்தெறிய முடியும். இந்த நாளில் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வழிபட்டுவிட்டு மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் தானத்தை செய்துவிட வேண்டும் என்கிறார்கள்.